எங்கே போனாலும் டெம்பரரி மேன் பவர் அப்படின்னு தான் எடுக்கிறாங்க. பெரிய நிறுவனங்கள், சிறிய நிறுவனங்கள், எல்லா தொழிற்சாலைகளுமே பார்த்தீங்கன்னா கடந்த பல ஆண்டுகளாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். Temporary man power, contractual man power இப்படி தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி நீங்கள் டெம்பரரி மேன் பவர்லேயே ஓட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா அவனோட ஃபியூச்சர் என்ன ஆகும்? இதை மாதிரி உருவாகிற இந்த சமூகத்தோட, இந்த இளைஞர் சமூகத்தோட எதிர்காலம் என்ன ஆகும்? அப்போ இந்த இளைஞர்களை நம்பி இருக்கிற நாட்டோட எதிர்காலம் என்ன ஆகும் அப்படின்னு பல கேள்விகள் உருவாகுது. அப்போ நீங்கள் வந்து அது சரி, அதையெல்லாம் விட்டுருங்க, நாங்கள் இண்டஸ்ட்ரி ரன் பண்ணுறோம், எங்களுக்கு ப்ராஃபிட் வேணும் அப்படின்ற எண்ணத்தில் மட்டும்தான் நம்ம அணுகிறோம்னா கூட, தரமான பொருளை எப்படி நீங்கள் ஒப்பந்த தொழிலாளர்களை வைத்து மட்டும் நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி உருவாகுது. இன்றைக்கி நம்ம பார்க்குறோம், எந்த பொருளையுமே தரம் கிடையாது. ஒரு வாஷிங் மிஷின் வாங்குறோம், வாங்கி பார்த்தோன்னா கரெக்டாக ஒரு வருஷம் முடியும் போது அந்த வாஷிங் மிஷின் வந்து ப்ராப்ளம் ஆகுது. வந்து சர்வீஸ் இன்ஜினியர் வந்து பார்த்துட்டு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கணும், இந்த பார்ட் போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு வருஷம் கூட தாங்காத வாஷிங் மிஷினையும் ஏசியையும் டிவியையும் மொபைல் ஃபோனையும் தானே நீங்கள் உருவாக்குறீங்க. உங்களால் இதை தானே உருவாக்க முடியுது இந்த மாதிரியான ஒப்பந்த தொழிலாளர்களை வைத்து அப்படின் போது இதுக்கெல்லாம் என்னதான் தீர்வு? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒருத்தர் வந்து பிடெக் முடிச்சுட்டு குவாலிட்டியில் ரெண்டு வருஷம் வேலை செய்கிறாரு. இன்னொரு கம்பெனிக்கு போறாரு, அங்கே குவாலிட்டியில் வேகன்சி இல்லைன்னு சொல்லிட்டு ப்ரொடக்ஷனில் எடுக்கிறாங்க, ப்ரொடக்ஷனில் ஒரு ரெண்டு வருஷம் வேலை செய்கிறாரு. இன்னொரு கம்பெனிக்கு போறாரு, அங்கே போயிட்டு மெயின்டெனன்ஸில் ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ வேலை செய்கிறாரு. இப்படியே போய்கிட்டே இருந்ததுன்னா அவரோட ஃபியூச்சர் என்ன ஆகும்? அவர் வந்து ஒரு பர்டிகுலர் டொமைனில் தான் நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கற்றுக்கிட்டு அதில் தான் போகணும் அப்படின்னு நினைக்கும் போது அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்காத சூழ்நிலை இருக்குது. இதை வந்து ஹெச்ஆர் மேனேஜர்ஸ், இண்டஸ்ட்ரீஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்க்குற குவாலிட்டியில் இல்லை, அதனால் வந்து நம்ம ரெக்ரூட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜியை மாற்றிருக்கோம் அப்படின்ற மாதிரி சில தகவல்கள் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியோட ஸ்டாண்டர்ட் வந்து பழைய மாதிரி வந்து ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் ஒரு இண்டஸ்ட்ரிக்கு இல்லை, அதனால் நாங்கள் வந்து ரெகுலர் மேன் பவர் எடுக்கிறது கிடையாது, எங்களுக்கு இதில் வந்து காஸ்ட் கொஞ்சம் லேபர் காஸ்ட் கொஞ்சம் கம்மியாகிறதுனால நாங்கள் வந்து டெம்பரரி மேன் பவரில் எடுக்கிறோம் அப்படின்னு இன்னொரு பக்கம் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் போனீங்கன்னா யூனியன் இஷ்யூஸ், ட்ரேட் யூனியன்ஸ் ஆரம்பிச்சிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் அந்த ஒரு தகவல் இருக்குது. ஆக மூன்று விதமான தகவல்கள் நிலவுது. ஒன்று வந்து quality of education has come down அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் லாபம் கம்மியாக இருக்குது, அதனால் நாங்கள் வந்து ரெகுலர் மேன் பவர் எடுக்கும்போது அவங்களுக்கான காஸ்ட் வந்து நம்ம பெனிஃபிட்ஸ் அதிகமாக கொடுக்க வேண்டியிருக்குன்னு இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து ட்ரேட் யூனியன் இஷ்யூஸ் இருக்குது. இது மூணுமே சரியான வாதம் இல்லை அப்படின்றது தான் என்னோட கருத்து. நீங்கள் காஸ்ட் வந்து கம்மியாக உங்களுக்கு ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் குறைவான இப்போ கொடுக்குற சம்பளமே கூட கொடுங்க. டெம்பரரி மேன் பவருக்கு என்ன சம்பளம் கொடுக்குறீங்களோ அதே கூட கொடுங்க. But it has to be on regular basis. Regular பேசிஸில் ரெக்ரூட் பண்ணுங்கள். அதை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன, உங்களுக்கு எக்ஸ்ட்ரா காஸ்ட்னு என்ன வரும்? யூனிஃபார்ம் வரும், plus pickup drop, canteen benefit. Canteen benefits contractual எம்ப்ளாயர்னாலும் நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். போனஸ் கூட கொடுக்குற கான்ட்ராக்ட் எம்ப்ளாயிஸ்க்கு கூட போனஸ் கொடுக்குற கம்பெனிஸும் நம்ம பார்க்குறோம். ஸோ அப்போ இதெல்லாம் ரீசன் கிடையாது. ரீசன்னு பார்த்தீங்கன்னா வந்து கம்பெனி வந்து இதன் மூலமாக அதிக லாபத்தை எடுக்கணும் அப்படின்னு பார்க்குறாங்க. அப்போ ரெகுலர் மேன் பவரோட காஸ்ட்டை வந்து நீங்கள் டெம்பரரி மேன் பவர் அளவுக்கு குறைச்சி அந்த காஸ்ட்டில் வந்து ப்ராஃபிட் எடுக்கிற அந்த மனோபாவம் தான் இருக்கிறத நம்ம பார்க்குறோம்.
அப்போ இதில் வந்து வேற என்னென்ன பிரச்சனைகள்னா, இது வந்து நிறுவனத்துக்கே பிரச்சனையாக தான் இருக்குது. ஒரு ஃபேக்ட்ரி வந்து பார்த்தோன்னா டெம்பரரி மேன் பவரையே என்கேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது they cannot expect highest quality from the temporary man power. ஏன்னா because they're not properly trained at all. அவங்க வந்து சரியான ட்ரைனிங்லேயே இல்லை. அவங்க எப்படி ஒரு சரியான ஒரு தரமான ஒரு பொருளை உற்பத்தி செஞ்சு கொடுக்க முடியும்? நீங்கள் வந்து ஹோம் அப்ளைன்சஸ் நிறுவனத்தை எடுத்தாலும் சரி, கெமிக்கல் இண்டஸ்ட்ரீஸ் எடுத்தாலும் சரி, ஃபார்மா இண்டஸ்ட்ரீஸ் எடுத்தாலும் சரி, இல்லை ஆட்டோமொபைல்ன்ற அதர் இண்டஸ்ட்ரீஸ் எந்த இண்டஸ்ட்ரி எடுத்தாலும் நீங்கள் எல்லாமே டெம்பரரி மேன் பவர் கிட்டே நீங்கள் ப்ரொடக்ஷனை ஹேண்ட் ஓவர் பண்ணும்போது எப்படி அவர்களால் தரமான பொருளை உற்பத்தி செய்து வாடிக்கையாளருக்கு தர முடியும் அப்படின்ற கேள்விக்கு பதில் கிடையாது. இது தொடர்பாக வந்து ஹெச்ஆர் மேனேஜர்ஸ் டிஸ்கஸ் பண்ணணும். அவங்க வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு பாலிசியை கிரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி நான் சில வீடியோஸ்லையும் சொல்லியிருக்கிறேன். அப்போ வந்து நிறுவனங்கள் தரமான பொருளை உற்பத்தி செய்யறதுக்கு தரமான மேன் பவர் வேணும். தரமான மேன் பவர்ன்றது என்னது? நீங்கள் வந்து ஒரு மேன் பவர் கொஞ்சம் பேரை எடுத்து நீங்கள் அவங்களுக்கு வந்து ப்ராப்பரான இண்டக்ஷன், ப்ராப்பரான ட்ரைனிங் கொடுத்து அவங்களோட ஸ்கில் டெவலப் பண்ணி அவங்க நீங்கள் என்ன JOB-ல கம்பெனி என்ன பிஸ்னஸில் இருக்கிறாங்கன்றதை புரிய வச்சு அவங்களுக்கு ப்ராப்பரான ட்ரைனிங் கொடுத்து அதுக்கப்புறம் அவங்க ப்ரொடக்ஷனில் என்கேஜ் பண்ணுறது தான் சரியான முறையில் நீங்கள் ரெக்ரூட் பண்ணுறதா இருக்க முடியும். யார் வேணால் வரலாம், யார் வேணால் வரலான்ட்டு ஆட்டோவில் நோட்டீஸ் போட்டுட்டு போகிற மாதிரி ஊர் ஊராக போயிட்டு நீங்கள் மேன் பவர் எடுத்தீங்கன்னா அப்படி எடுக்கிறீங்க, ரைட்டு. அவங்களுக்கு வந்து ப்ராப்பராக ஒரு ஒன் மந்த் ட்ரைனிங். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐடிஐயில் போயிட்டு நீங்கள் வந்து ஒரு ட்ரைனிங்ஸ் எடுக்கிறீங்க, இல்லை ஒரு இன்ஜினியரிங் காலேஜஸில் போயிட்டு கொஞ்சம் பேர் ட்ரைனிங்ஸ் எடுக்கிறீங்க. அப்போ அவங்கள வந்து நீங்கள் வந்து ஒரு ஒன் மந்த் வந்து கம்ப்ளீட்டாக ட்ரைனிங்கில் என்கேஜ் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் ப்ரொடக்ஷனில் என்கேஜ் பண்ணுறீங்களான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. வந்தாங்கன்னா நேராக கொண்டு போய் ப்ரொடக்ஷனில் விட்டுற வேண்டியது. அப்போ அவங்களால என்ன ப்ரொடக்ஷன் நீங்கள் கொடுக்க முடியும்னு நினைக்கிறீங்க? உங்கள் ப்ரொடக்ஷன் டார்கெட்டையும் அவங்க அச்சீவ் பண்ண முடியாதுன்ற விஷயம். அவங்களோட சேஃப்டிக்கும் அவங்க அவங்களோட சேஃப்டிக்கும் நம்மளால உத்தரவாதம் கொடுக்க முடியாது. அப்போ மிஷினோட சேஃப்டிக்கும் அவங்களால உத்தரவாதம் கொடுக்க முடியாது. ஏன்னா அவங்க they're freshers, they're new to the work. அப்போ அவங்களால அதுவும் பண்ண முடியாது. அப்போ குவாலிட்டி ஆஃப் ப்ராடக்டை வந்து அவங்க வந்து என்ஷூர் பண்ண முடியுமான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. இப்படி பல முனைகளில் பலதரப்பட்ட பிரச்சனைகளை இது உருவாக்கி பிஸ்னஸ்க்கே ஒரு பிரச்சனையை வந்து உருவாக்குது அப்படின்ற நோக்கத்தில் ஹெச்ஆர் மேனேஜர்ஸ் இந்த விஷயத்தை அணுகாதது ஏன் யோசிங்க. இப்படி அவன் செட்டிலே ஆகாம இருந்தான்னா அவன் எப்படி வந்து மேரேஜ் பண்ணுவான், அவனோட ஃபியூச்சர் என்ன ஆகும், அவனோட எம்ப்ளாய்மெண்ட் எம்ப்ளாய்மெண்ட் கேரண்டி என்ன அப்படின்ற எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் நம்ம யோசிக்கிறதே கிடையாது. இது ஒரு மிகப்பெரிய சமூக பிரச்சனையாக உருவாகிறத பார்த்துக்கிட்டே இருக்கோம். அப்போ இளைஞர்களோட எவ்வளவு மனித வளம் வந்து வீணாகிறத நம்ம பார்க்குறோம். குறைவான சம்பளத்துக்கு நான் எவ்வளோ நாளைக்கு போவேன் போவேன் மூணு வருஷம் போகிறேன், நாலு வருஷம் போகிறேன், திரும்பவும் அதே பன்னெண்டாயிரம் பதினெட்டாயிரம் இருபதாயிரம் சம்பளத்துக்கு நான் எவ்வளோ நாள் நான் அதே கம்பெனியில் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ வேலையின் மேலே ஒரு ஆர்வமே இல்லாத ஒரு சுச்சுவேஷன் உருவாகுது. அப்போ உழைப்பின் மீது ஆர்வமே இல்லாத ஒரு சமூகத்தை நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ உருவாகிட்டு இருக்கிறோன்ற கோணத்தில் மனிதவள மேலாளர்கள் ஏன் இதை அணுகலை அப்படின்றது ஒரு மிகப்பெரிய குழப்பமாக தான் இருக்குது. அப்போ இளைஞர்களோட எதிர்காலம் அப்படின்னு பார்க்கும்போது அதுதான் நாட்டினுடைய எதிர்காலம், அதுதான் வந்து நிறுவனங்களுடைய எதிர்காலம், அதுதான். அப்போ தரமான நீங்கள் இளைஞர்களை கொண்டு வரணும் இண்டஸ்ட்ரிக்குள்ளே அப்படின்னு பார்க்கும்போது அப்போ நீங்கள் வந்து டெம்பரரி மேன் பவர்ன்ற விஷயத்தை வந்து ஸ்டாப் பண்ணிட்டு அட்லீஸ்ட் டெம்பரரியாக நீங்கள் எடுக்கிறீங்க, ஒரு டூ த்ரீ இயர்ஸ் வந்து கரெக்டாக அவங்க ஒர்க் பண்ணுறாங்கன்னா அவங்கள மட்டுமா நீங்கள் ரெகுலர் பண்ணுற மாதிரி பாலிசி வச்சிருக்கீங்களான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. அப்படின்னா நாட்டோட எதிர்காலம் மேலேயும் உங்களுக்கு அக்கறை இல்லை, இளைஞர்களோட எதிர்காலம் மேலேயும் உங்களுக்கு அக்கறை இல்லை, உங்க நிறுவனத்தினுடைய குவாலிட்டியான பொருளை உருவாக்கணுன்றதுலேயே உங்களுக்கு அக்கறை இல்லை. டெம்பரரி மேன் பவர் அப்படின்ற விஷயத்தையே தொடர்ந்து பல ஆண்டுகளாக செஞ்சுக்கிட்டு இருக்கிற இண்டஸ்ட்ரீஸை கவனிக்கிற இன்ஜினியர்ஸ்க்கு எப்படி படிப்பின் மீது ஆர்வம் வரும்? இதை பார்க்குற மாணவர்கள் எப்படி வந்து படிப்பின் மேலே ஆர்வம் கொண்டு எப்படி படித்து முன்னேறணுன்ற சிந்தனை முதல்ல எப்படி வரும்? அப்போ வந்து கல்வித்தரம் குறையறதுனால தான் நாங்கள் ரெகுலர் மேன் பவர் எடுக்கிறது இல்லை அப்படின்னு சொல்கிற ஒரு இண்டஸ்ட்ரீஸ்க்கு பதில் என்ன தெரியுமா? இண்டஸ்ட்ரீஸ் இந்த டெம்பரரி மேன் பவர்லேயே ஓட்டிக்கிட்டு இருக்கிறதுனால தான் கல்வியினுடைய தரமே குறைஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த நாம் இங்கே முன்வைக்க வேண்டியதாக இருக்குது. Thank you.
Yes Boss H R D channel.